டெல்லியில புகாரி குடும்பத்தை சேர்ந்த பதினோரு பேர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒட்டுமொத்தமா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நியூஸ் வந்து நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா கூட இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதுல கயானா அப்படின்ற ஒரு சின்ன நாட்டுக்குள்ள ஜோன்ஸ்டவுன் அப்படின்ற ஒரு குட்டியோண்டு ஒரு வில்லேஜ் இருந்துச்சு. இந்த ஒரு ஜோன்ஸ் டவுனை வந்து ஜிம் ஜோன்ஸ் அப்படின்ற ஒரு மத போதகர் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்துட்டு இருந்திருக்கு. இவர் சொல்றதையே வந்து வேத வாக்குன்னு சொல்லி நம்பி அந்த ஊர்ல கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பதினெட்டு பேர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி கிராமத்துல வாழ்ந்த ஒரு சிலருக்கு மட்டும் இவர் பண்றது வந்து ரொம்பவே வெயிடா இருந்திருக்கு. அதனால அந்த கிராம மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு மெம்பர் குரூப் மாதிரி ஒரு மத போதகர் எங்களை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாரு அப்படின்ற மாதிரி மெயில அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மெயில் வரவும் இதை விசாரிக்கிறதுக்காண்டி அமெரிக்காவை சேர்ந்த காங்கிரஸ் மெம்பரான லியோ ரயன் அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த ஒரு ஜோன்ஸ் டவுனுக்கு வந்துட்டு இருந்திருக்காரு. வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணவங்கள்ட்ட வந்து என்னென்ன நடக்குது அப்படின்றத விசாரிச்சுட்டு அவர் வந்து அவர் வந்து அந்த கிராமத்தை விட்டு கிளம்பி அவருடைய ஏர்போர்ட்டுக்கும் போயிட்டு இருந்திருக்காரு. இந்த மாதிரி ஏர்போர்ட்டுக்கு போனா லியோ ரயனை ஜிம் ஜோன்ஸுடைய கூலி ஆட்கள் வந்து சூட் பண்ணி ஏர்போர்ட்லேயே கொன்னு போட்டுட்டு போயிருக்கானுங்க. ஏர்போர்ட்டுக்கு போன லியோ ரயனை ஜிம் ஜோன்ஸ் ஆளுங்க வந்து சூட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்கால உள்ள கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? கண்டிப்பா இந்த கிராமத்துக்கு வந்து இங்க உள்ள மக்கள் எல்லாரையுமே காப்பாத்திட்டு இந்த ஜிம் ஜோன்ஸை வந்து கண்டிப்பா மெண்டல் பையன் அப்படின்னு சொல்லி மெண்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டுருவாங்க. இதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட ஜிம் ஜோன்ஸ் என்ன பண்ணான்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாரையுமே தன்னுடைய இடத்துக்கு வர வச்சு மதபோதகர் என்ன சொல்லியிருக்கானா, நான் உங்களுடைய தந்தை, உங்களுடைய நல்லதுக்காக தான் நான் எல்லாமே செய்வேன். அதனால நான் குடுக்குற ஜூஸை எல்லாரும் சமத்து பிள்ளைகளா குடிச்சுக்குவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஆனா அந்த ஜூஸ்ல வந்து சயனைடு கலந்துட்டு இருந்திருக்கு. எல்லாருமே அந்த கூல்ட்ரிங்க்ஸை கண்ணை மூடிட்டு என்ன ஏதுன்னு கூட கேட்காம குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த சயனைடு கலந்த ஜூஸை குடித்த ஒரு பத்து நிமிஷத்திலேயே எல்லாருமே மயங்கி விழுந்து அந்த இடத்திலேயே ஸ்பாட்லேயே எல்லாரும் கொத்து கொத்தா இறந்தும் போயிட்டு இருந்திருக்காங்க. ஈவன் சின்ன பிள்ளைங்க, சின்ன குழந்தைகள் கூட. இப்பேற்பட்ட இந்த கொடூரமான விஷயத்தை செஞ்ச ஜிம் ஜோன்ஸ் அடுத்தாப்புல என்ன பண்ணானா, தன்னுடைய சீடர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கையாலேயே கன்னை வச்சு என்னைய சூட் பண்ணி கொன்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்திருக்கான். இந்த சீடரும் வந்து என்ன பண்ணிருக்கான்னா, ஜிம் ஜோன்ஸை வந்து சுட்டு தள்ளிட்டு அவனும் அந்த ஜூஸை குடிச்சு செத்துட்டும் போயிட்டு இருந்திருக்கான். மனித வரலாற்றிலேயே அதிகமான பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்ட ஒரு இன்சிடென்டா தான் இந்த ஜோன்ஸ் டவுன்ல தொள்ளாயிரத்தி பதினெட்டு பேர் வந்து மாஸ் சூசைட் பண்ணிக்கிட்டது வந்து இன்ன வரைக்கும் கருதப்படுது. இந்த இன்சிடென்ட் மூலமா நம்ம கடவுள் மேல நம்பிக்கை வைக்கலாம். ஆனா தான் தான் கடவுள்னு சொல்றவன் மேல வந்து இம்மி அளவு கூட நம்பிக்கை வைக்கக்கூடாது. ஆனா இந்த கிராம மக்கள் மிகப்பெரிய மூட நம்பிக்கையை அவன் மேல வச்சதுனாலதான் இப்பேற்பட்ட கொடூரமான இந்த ஒரு சூசைட் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.